மார்கழி மாதம் அப்படின்னா நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது Thiruppavai, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம், திருவெம்பாவை, ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியே அப்படின்னு ஆரம்பிக்கிற பாசுரம். ஸோ இந்த மாதிரி பாசுரங்கள் எதை குறிக்கிறது அப்படின்னா எல்லா பாசுரங்களும் திருப்பள்ளி எழுச்சியை குறிக்கிறது. இந்த மாதம் தேவர்களுக்கு, பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய எல்லா தேவர்களுக்கும் இது வந்து விடியற்காலை பொழுது. அவர்கள் விடியற்காலையில் விழிக்க திருப்பள்ளி எழுச்சி பாடவும். அந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்மளும் விடியற்காலையில் எழுந்திருக்கணும். எழுந்து நீராடி அவர்களை வரவேற்கிறோம், நமது வீட்டிற்கு வரவேற்கிறோம். வீட்டிற்கு எப்படி வரவேற்கணும்? வாசத்தெளித்து கோலம் போட்டு விளக்கு ஏற்றி அவர்களை வரவேற்கிறோம். நமது வீடு லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்க நம்ம பிரார்த்திக்கிறோம். என்ன மாதிரி பிரார்த்திக்கணும்னா பஜனை. நிறைய பேர் வந்து காலையில் பஜனைக்கு போவாங்க. மார்கழி மாதத்தில் பஜனை ரொம்ப விசேஷமான ஒன்று. கிரிவலம் போவாங்க, கச்சேரிகள் பண்ணுவார்கள். மார்கழி மாதம் அப்படின்னா பீடு உடைய மாதம். பீடுன்னா அது பிற்காலத்தில் மருவி பீடை மாதம்னு அப்படி இல்லை. பீடு உடைய மாதம்னா பெருமையான உசத்தியான அந்த மாதிரி அந்த மாதிரி உசத்தியான மாதம் இது. கிருஷ்ணர் வந்து மாதத்தில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ அப்பேற்பட்ட உசத்தியான மாதத்தில் என்னெல்லாம் விசேஷங்கள் வரும் பாருங்க. மார்கழியில் தான் மேக்சிமம் விசேஷம். என்ன என்னெல்லாம் விசேஷம்? ஃபஸ்ட்டு மார்கழி பிறந்து முதல் புதன்கிழமை குசேலர் தினம். குசேலர் வந்து மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை அன்னைக்கு தான் கிருஷ்ணரை போய் பார்த்தாராம், அவல் எடுத்துட்டு போய். அதனால் இன்றைக்கும் குருவாயூரப்பன் கோவிலில் குசேலர் தினம் ரொம்ப விமரிசையாக கொண்டாடுறாங்க. அதே மாதிரி மார்கழி அமாவாசை அனுமத் ஜெயந்தி வரும். அனுமன் யார்? எப்பேற்பட்ட பலசாலியான அனுமன். அவர் நவ வியாக்கரண பண்டிதர், அத்தனை நவ வியாக்கரண பண்டிதர். அவருடைய ஜெயந்தி மார்கழி அமாவாசையில். அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி, அதுவும் மார்கழி மாதத்தில் தான் வரும். மார்கழி பௌர்ணமி திருவாதிரை, ஆருத்ரா தரிசனம், ஆனந்த தாண்டவம் ஆடினது சிவன், ஆனந்த தாண்டவம் ஆடினார். இது இல்லாமல் நம்ம உணவுப் பொருட்கள்னால் மார்கழியில் பொங்கல் கிடைக்கும். திருவாதிரை அன்னைக்கு வெல்லத்தில் களி பண்ணுவோம், களி கூட்டு பண்ணுவோம். மார்கழி மாதம் முடி அன்னைக்கு முடிஞ்சு பொ தை மாத பிறப்பன்னைக்கு பொங்கல் பண்ணுவோம். அந்த பீரியட் எப்படின்னா, காலம் எப்படி இருக்கும்னா, சந்திர ஒளியால் நிறைந்து இருக்கிற மாதம். சூரியன் வந்து தெற்கு பிரவேசத்தை முடிச்சுண்டு உத்தராயண புண்ணிய காலத்துக்கு போகிற மாதம். அந்த அந்த பீரியடு, அந்த காலகட்டம் வந்து அப்படி தான் இருக்கும். அதனால் சந்திரனோட ஒளி கிரணங்கள் நம்ம மேலே பட் படுறது, விடியற் காலையில் பனியாக படுறது, அது வந்து ஓசோனில் ஆக்சிஜன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த சமயத்தில். அது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நாள் முழுக்க சுறுசுறுப்பை கொடுக்கும். மார்கழி மாதத்தில் ஒரு நாள் விடியற் காலையில் எழுந்து நம்ம குளித்து நம்ம நித்திய பூஜைகளெல்லாம் பண்ணினோன்னா வருடம் முழுக்க போ கோவிலுக்கு போன பலன்கள்லாம் இருக்குது. அத்தனை வசதியான மாதம் அது. கிராமத்துலலாம் பசுஞ்சாணம் கரைச்சி தெளிப்பாங்க, வீதி முழுக்க கோலம் போடுவாங்க. அது வந்து ஒரு விதத்தில் நமக்கு எக்ஸசைஸ், அது நம்ம பாரம்பரியம். பசுஞ்சாணத்தை வச்சு அதில் பரங்கி பூ வைப்பாங்க. அதுக்கு என்ன தாத்பரியம்னா, அந்த காலத்தில் இப்போ மாதிரி மேட்ரிமோனிலாம் கிடையாது இல்லையா? அதனால் பரங்கி பூ இருக்கிற வீட்டில் வந்து திருமணத்திற்கு பெண் இருக்கிறாள் என்பது அர்த்தம். தை மாதத்துக்கு அப்புறம் பூ முடிக்கிறதுன்னு வைப்பாங்க கிராமத்துலலாம் அந்த மாதிரி தான். ஸோ அதனால் மார்கழி மாதத்தில் ஆண்டாளை நினச்சி பாவை நோன்பு நூர்த்து இருபத்தி ஏழாம் இருபத்தி ஏழாம் நாள் கூடாரவல்லி நடக்கும். அந்த மா அந்த அன்னைக்கு அக்கார வடிசல் பண்ணி நைவேத்தியம் பண்ணி பாவை நோன்பு முடித்து நம்ம வந்து ஆண்டாளை ஆண்டாளுக்கு நம்ம வேண்டிண்டு பாவை நோன்பு இருந்தோன்னா கண்டிப்பாக தை மாதத்தில் வழி பிறக்கும், கல்யாணத்துக்கு உண்டான வழி பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு வாய்மொழி சொல் நடந்துட்டுருக்கு, இன்றைக்கும் நடந்துட்டுருக்கு. அது வழி வழியாக பெரியோர்கள் நமக்கு சொல்லி நமக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு உசந் உசந்த மாதம் இது. பெருமாளுக்கு கார்த்திகை மாதத்துலேருந்து வைகுண்ட ஏகாதசி வரைக்கும் தைல காப்பு நடக்கும். வைகுண்ட ஏகாதசிக்கு அப்புறம் அலங்கார பிரியர், அவர் வந்து அலங்கார பிரியர், சிவன் வந்து அபிஷேக பிரியர். வைகுண்ட ஏகாதசி ஒட்டி ராப்பத்து பகல் பத்து நடக்கும். இது எல்லாமே ஒரு விசேஷமான விசேஷமாக கோவில்களில் கொண்டாடக்கூடிய ஒரு மாதம். தேவர்களுக்கு உகந்த மாதங்கிறதுனாலையும் கடவுளுக்கு உகந்த மாதங்கிறதுனாலையும் நம்ம பாவைகளுக்கு இது உகந்த மாதங்கிறதுனாலையும் இது ரொம்ப மார்கழி மாதத்தை நம்ம பூரணமாக ஒரு சத் சத்விஷயங்களுக்காக உபயோகப்படுத்துகிற மாதமாக நம்ம கருதணும். இதை தவிர நமக்கு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, கச்சேரிகள் நடக்கும், நிறைய டிஸ்கோர்ஸ் நடக்கும். அது எல்லாத்தையும் நம்ம அந்த மாதத்தில் நமக்கு கிரகிச்சிக்கிறதுக்கு செவிக்கு உணவு நிறைய கிடைக்கும். இப்பேற்பட்ட வசதியான இந்த மார்கழி மாதத்தில் அந்த சத்விஷயங்களை நம்ம அனுபவித்து உன் நம்ம உன்னதமான பயணத்தை தை மாதத்தில் தொடரணும். தட்சிணாயன புண்ணிய காலம் அது முடிவடைஞ்சு உத்தராயண புண்ணிய காலத்தில் நம்ம சூரியனை ஆராதிக்கிற ஒரு நிகழ்வை நம்ம அப்புறம் பார்க்கலாம்.